கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எப்படி வருகிறது என்று பார்ப்போம். நல்ல அருமையான ஒரு வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 33ஆம் அதிகாரத்தில் 15-16 வசனங்களில் ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் பார்க்கும்பொழுது நீதிமான் இருக்கிறார்கள், துன்மார்க்கர்கள் இருக்கிறாங்க. நீதிமான், துன்மார்க்கன் இரண்டு வகையான மக்களை வகை பிரித்து வைத்திருக்கிறார். அதில் நீதியாய் இருக்கிற மக்கள் என்னத்தையெல்லாம் செய்வார்கள், அப்படி செய்கின்ற வேளையில அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான பலன், ரிவார்டு என்று சொல்வார்கள். அது எப்படி கிடைக்கும் என்பதை இந்த 15-16 வசனத்தில் சொல்லப்படுகிறது. நான் அதை துரிதமாய் படிக்கிறேன். நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கு ஆன யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் அப்படிப்பட்ட மனிதனை குறித்து சொல்லப்படுகிறது. அவன் எப்படி இருப்பான் என்று சொன்னால், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். ஒரு நல்ல உயரமான உயர்ந்த இடங்களிலே முதலாவதாக வாசம் பண்ணுவான். அடுத்தபடியாக கன்மலைகளின் மேல் அவன் அரண் அவனுடையதாக உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும். கண்மலை என்கிறது மேலே இருக்கிறது, அதில் ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அது உயர்ந்த அடைக்கலமாக அது அவனுக்கு காணப்படும். அதோடு கூட அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிடுகிற காரியங்கள் அவனுக்கு அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அவனுக்கு கொடுப்பார். அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். அப்பமும் கிடைக்கும், தண்ணீரும் கிடைக்கும், தண்ணீர் நிச்சயமாய் கிடைக்கும். ஆகவே ஒரு கவலைப்பட வேண்டக்கூடாது. நம்ம நடக்க வேண்டிய வழி நீதியின் பாதை. இந்த 15வது வசனத்துல சொல்லியிருக்கிற காரியங்களையெல்லாம் நாம் கடைபிடிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் இப்படிப்பட்ட உயர்வான நிலையிலே நம்மை உயர்த்தி பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? அந்த பாதுகாக்கிற தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. நல்ல ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்டதான ஒரு உயர்ந்த அடைக்கலம், பாதுகாப்பான இடம் ஆண்டவரே, ஒரு எல்லா இடத்திலும் ஒரு நல்ல ஒரு அரணிப்பான காரியத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அப்படிப்பட்ட பிள்ளை மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.